மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் உண்மை விசுவாசி மகன் ராமுவின் வணக்கம். என் அப்பா தீவிரமான அதிமுக தொண்டர். 65 வயசு அவருக்கு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்துலேருந்து அதிமுகவுக்கு உண்மையாக உழைச்ச ஆள். தெருவுக்கு தெரு கொடி கட்டி போஸ்டர் ஒட்டி கட்சியை வளர்த்தவர். எம்ஜிஆருக்கு அப்புறம் அவர் நம்பியிருந்தது உங்களை தான். அப்படிப்பட்டவர் கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லாமல் இருந்தார். உங்களுக்கு உடம்பு சரியில்லை, அப்போலோவில் சேர்த்துருக்காங்கன்னு கேள்விப்பட்டோன்னே என்னை மெட்ராஸுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு இருந்தார். நானும் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு அவரை கூட்டிகிட்டு வந்தேன். முத நாள் உங்களுக்காக கூடியிருந்த கூட்டத்தில் அவரும் ஒருத்தர். அன்றைக்கி அவரோட மவுண்ட் ரோட்டில் இருக்க ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தேன். மறுநாள் காலையில் அவருக்கு திடீர்னு சொல்லி இறந்துட்டார். கூட இருந்த யாரும் எங்களுக்கு உதவிக்கு வரல. கட்சிக்காரங்க, மாவட்டம் யாருமே உதவிக்கு வரல. முத நாள் கரவேட்டியோட அதிமுக காரராக ஹாஸ்பிட்டல் வாசலில் இருந்தவர் மறுநாள் அனாதை பணமாக ஊருக்கு எடுத்துகிட்டு போனேன். இப்போ நினச்சி பார்க்குறேன், அதிமுக தொண்டனுக்குன்னு என்ன மதிப்பு இருக்குன்னு. ஒன்றும் இல்லை. ஆமாம், எலெக்ஷன் அப்போ மீட்டிங்க்கு வந்து செத்த பல பேரில் எத்தனை பேரை என் அப்பா போல் அனாதை பணமாக எடுத்துகிட்டு போனாங்களோ. என் அப்பா மாதிரி எம்ஜிஆரை பார்த்து இந்த கட்சிக்கு வந்த பல பேர் உங்களுக்கு என்ன ஆச்சோன்னு இப்போ கவலைப்படுறாங்க. கண்ணை மூடிக்கிட்டு ரெட்டலைக்கு ஓட்டு போடுற குடும்பத்தில் பிறந்தவன் தான். ஆனால் என் அப்பா மாதிரி என்னால் இருக்க முடியல. ஏன்னா என் அப்பா சொன்ன எம்ஜிஆர் மாதிரி நீங்கள் இல்லை.